காய்ஸ் அனைவருக்குமே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லலாம். சிஎஸ்கேவை காத்த தமிழன் சாய் சுதர்சன் என்று சொல்லலாம். வெளியேறிய அதிகாரப்பூர்வமாக வெளியேறிய நான்கு அணிகள் this year I P L K K R versus G T மோதினாங்க இல்லையா, மாறிய ரிசல்ட் அதாவது சென்னை அணிக்கு சாதகமாக சாதகமாக மாறி இருக்கு. அது எப்படி ப்ரோன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு ஷார்ட்டாக வந்துட்டு பார்க்கலாம். அதன் பிறகு நம்ம பாயிண்ட் டேபிள் ரிசல்ட் எப்படி மாறி இருக்கு, சென்னைக்கு சாதகமாக பாதகமாக அவங்களால பிளே ஆஃப் போக முடியுமா, மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. ஜிடி தான் இந்த வருடத்திலேயே வலுவாக இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அவங்க ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றே சொல்லாங்க. ஓகே, முதல் பேட் பண்ணாங்க. இந்த சாய் சுதர்சன் என்ன மனுஷங்க, ஜிடியை சாய விடாம பேய் மாதிரி அடிக்கிறாருங்க. உண்மையிலேயே பேயை பார்த்து கூட எவனுக்கும் பயம் இல்லை. இந்த இயர் சாயை பார்த்து தாங்க மிகப்பெரிய ப பயம் என்றே சொல்லலாம். சாய்ந்த கோபுரம் கூட சாயும் போல, ஆனால் சாய் சுதர்சன் சாய மாட்டார் போல. ஒரு சிக்ஸர் ஆறு பவுண்டரி ஐம்பத்தி ரெண்டு ரன்னு, அதாவது தொடர்ச்சியாக அடிக்கிறாருங்க. அவர்கிட்ட இருந்து ஃபிஃப்டியை எதிர்பார்த்துடலான்னு வைங்களேன். அப்புறம் அவர் அப்படி அடித்தாலே நம்ம பல்லு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா கடி கடின்னு கடிச்சு விட்டாப்புல. தொண்ணூறு ரன்னுங்க வெறி நாய் மாதிரி. அப்புறம் ஜோஸ் பட்லர் நாற்பத்தி ஒன்று. இந்த மூணு பேட்ஸ்மேன் தான் முதுகெலும்பா இருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன் அடிச்சிருந்தாங்க. ஓகேவா, அதுவும் இவங்களுக்கு பவுலிங் அட்டாக் பவர்ஃபுல்லாக இருக்கிறது என்று சொல்லாங்க. அப்புறம் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. குர்பாஸை குர்கா பண்ணிட்டானுங்க. நரேனை வந்துட்டு பதினேழு ரன்ல அவுட்டு, rahane ஐம்பது ரன்ல அவுட்டு, பூசாரி வெங்கடேஷ் ஐயர் பதினாலுல அவுட்டு. சங்கு கடைசி வரை போராடிச்சு, ஆனால் ஒன்றும் பண்ண முடியலைன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் இந்த ரஷ்யாவில் எதுக்கு வரான் ஏன் வரான்னு இதுவரை தெரியலங்க. பட் அவனையும் ஜோலியை முடிச்சு விட்டாங்க. செம்மையாக இருந்தது ஜிடி பவுலிங் அட்டாக். ஓகேவா, வேற லெவலில் போட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒவ்வொரு பவுலர்ஸுமே பேட்டிங்கும் வலுவாக இருக்குது அண்டு பவுலிங்கும் வலுவாக இருக்குது. இந்த மாதிரி ஏலத்தில் பிளேயர்களை செட் பண்ணுங்கடானா கிழட்டு பிளேயர்களை செட் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே. என்னங்க பண்ணுறது, அதாவது தோக்குறது பிரச்சனை கிடையாதுங்க. எனக்கு என்ன கவலைன்னா போராடி தோக்க மாட்டாங்க, அதுதான் மிகப்பெரிய வருத்தம். ஒரு இன்டென்டே இல்லை. அதுதான் வந்துட்டு இதுவரை ஒரு புதிய புரியாத புதிராக இருக்கு. மண்டையை வெடிச்சிரும் போல ஒரு ஃபேன்ஸா. ஓகே, இந்த சூழல்ல சென்னை அணிக்கு சாதகமாக தாங்க இந்த மேட்ச் அமைஞ்சிருக்கு. அதனால ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. நீங்க போன சீசனே எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் சீசன்ல அஞ்சு மேட்ச் சிஎஸ்கே வின் பண்ணாங்க. அதன் பிறகு தொடர் தோல்வி, சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள போக முடியல. ஓகேவா, அந்த பதினாறு பாயிண்ட் பதினாலு பாயிண்ட் சுச்சுவேஷன்ல நம்ம வெளியேறி விட்டோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி இப்ப மேல இருக்கிற டீம்லாம் டயர்ட் ஆவாங்க. ஓகேவா, ஐபிஎல் வந்துட்டு முதல் சீசன் ஆறு வாரமா பிளே பண்ணுவாங்க சுறுசுறுப்பா. போக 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 கழுதை செஞ்சு கட்டெரும்பான கதையா கொஞ்சம் டயர்ட் ஆகுங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா ஜிடி இன்னைக்கு பன்னெண்டு பாயிண்ட் அதிகாரப்பூர்வமா குவாலிஃபைட் ஆயிட்டாங்க. இந்த கீழே இருக்கிற டீம் மேல போகக்கூடாது. கேகேஆர் டீம் அதிகாரப்பூர்வமா நாக் அவுட். அவங்களுக்கு எட்டு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. அதே ஆறு பாயிண்ட்ல தான் இருக்காங்க. கேகேஆர், ஆர்ஆர், எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே இவங்க அதிகாரப்பூர்வமா நாக் அவுட்டுங்க. அண்ட் அஞ்சு அணிக்கு வாய்ப்பு இருக்கு. G T, D C, R C B, Punjab, Lucknow and எம்ஐக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆறு டீமுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூழல்ல அந்த மேல இருக்கிற டீமும் டயர்னஸ்ல தொடர்ந்து தோத்தாங்கன்னா, அதாவது டயர்ல தொடர்ந்து தோத்தாங்கன்னா டெஃபினட்டா சிஎஸ்கே டைட்டா மேல வர வாய்ப்பு இருக்கு. அதை வந்துட்டு சாய் சுதர்சனே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. சிஎஸ்கே முன்னாடி வர அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முதல் சீசன் வந்துட்டு அவங்களுக்கு சரியா போல.
மேலே இருக்கிற அணிகள் டயர்டாக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. அதாவது பாயிண்ட் அதிகமாக இருக்கேன்னு மெத்தனமாக விளையாட வாய்ப்பு இருக்கு. அப்படி தோத்தாங்கன்னா சிஎஸ்கே உள்ள வருவாங்க. அதாவது சிஎஸ்கே இருந்தால் தான் இந்த ஐபிஎலுக்கு வந்துட்டு ஒரு உயிர். அந்த டீம் பிளே ஆஃப்குள்ள வரணும், எலிமினேட்டர் ரவுண்டில் மோதணும், ஃபைனல் வரணும். அப்போதான் இந்த ஃபைனல் வந்துட்டு ஃபயர் மோடாக இருக்கும். மேலும் வந்துட்டு தோனிக்கு இது லாஸ்ட் இயராக கூட இருக்கக்கூடும். பட் அவர் விடை பெறும்போது அவர் அந்த ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணிட்டு போனார்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஹாப்பினஸ் தான். மேலும் அதாவது ட்ராஃபியை வின் பண்ண வேணாம், அவர் பிளே ஆஃப்குள்ளேயாவது வரணும். சிஎஸ்கே அவர் இருக்கிற டீம் சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளேயாவது வர வேண்டும் என்று ஒரு தோனியோட ஃபேன்ஸா சாய் சுதர்சன் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ரீசனால் நம்ம தமிழன் வந்துட்டு நம்மளை சேஃப் தாங்க பண்ணியிருக்காரு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு கேகேஆர் ஜெயிச்சிருந்தா அதிகாரப்பூர்வமா சிஎஸ்கே நாக் அவுட்டு. இப்ப மேல இருக்கிற டீம் ஆல்ரெடி ஜிடி பன்னெண்டு பாயிண்ட் போட்டாங்க, ஓகேவா? இன்னையோட அவங்க பிளே ஆஃப் உறுதிங்க. கேகேஆர் வந்துட்டு மேலே வந்திருக்க கூடாது, அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க வைங்களேன். இந்த மாதிரியே அதாவது இந்த மேலே இருக்கிற டீமெல்லாம் தொடர்ந்து தோ தோத்தாங்கன்னா சிஎஸ்கே தொடர்ந்து ஆறு மேட்ச் ஜெயிக்கும் பட்சத்தில் பிளே ஆஃப் வந்துட்டு உறுதி. ஏன்னா தோனி சொல்லியிருக்காரு, இனிமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக இளம் பிளேயர்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு, என் உள்படன்னு சொல்லியிருக்காரு. அது குறித்து இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், யாருமே பார்க்கல. அண்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு ஆளுங்க ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, அடுத்து வர்ற ஆறு மேட்சும் சிஎஸ்கே வின் பண்ணாங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட் வருவாங்க. ஆல்ரெடி நாலு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பதினாறு பாயிண்ட்ல சிஎஸ்கேவால் பிளே ஆஃப் குவாலிஃபைடு குவாலிஃபைடு ஆக முடியுமா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்றேங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். ஓகே.